இன்னொன்று மார்ச் 27ஆம் தேதி தான் empuraan படமும் வெளியாக இருக்கு. பிருத்திவிராஜ் நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டு இருக்காரு, மோகன்லாலோட பேட்டிகளும் நிறையா பார்க்க முடியுது. பெரிய பட்ஜெட்ல இருக்கக்கூடிய படம், பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்றாங்க. அந்த படத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதான் empuraan பார்த்தீங்கன்னா மலையாள படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவரை எந்த படமும் செய்யாத செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. 185 கோடி ரூபா அந்த படத்தினுடைய பட்ஜெட்டு. எப்பயுமே தெரியும் மலையாள படங்கிறது எளிமையான திரைப்படங்கள் தான். அதுக்கான பட்ஜெட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் சினிமாவை பார்த்து மலையாள திரையுலகமும் ஆமாம் பேன் இண்டியா ஃபீவரில் வந்து அவங்களும் மாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பேன் இண்டியா அப்படின்ற ஒரு
ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நிறைய ஸ்டார் காஸ்ட், அது ஒரு முக்கியமான காரணம். மோகன்லாலில் தொடங்கி ஏகப்பட்ட ஆர்டிஸ்டுகள் படத்தில் இருக்காங்க. அதுக்கே வந்து ஒரு பெரும் தொகை செலவாகி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் அந்த லூசிஃபர் முதல் பாகம் வந்து வணிக ரீதியில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்தால அதனுடைய ரெண்டாவது பாகங்கிற அடிப்படையில் empuraan படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனுடைய ட்ரெய்லர் கூட 2 நாளைக்கு முன்னே வெளியில் வந்தது. தமிழ் ட்ரெய்லரை ரஜினிகாந்த் தான் வெளியிட்டார். பட் அந்த ஆமாம்.
ட்ரெய்லரே 4 நிமிஷத்துக்கிட்ட
ஸோ அது வந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகியிருக்கு. அதனால நிச்சயமாக அந்த படம் வெற்றி அடையும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம்.
அந்த மோகன்லால் டோர் கார்ல இருந்து இறங்குற சீன் பார்க்குறப்ப நான் ரஜினி வந்து ஒன்று பண்ணாரு, அதை மனசுல வச்சு தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அது ஜெயலலிதா பீரியட்ல ரஜினி காரை நிறுத்திட்டு இறங்குனது அப்படின்ற மாதிரியோட அது கனெக்ட் ஆகுது. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் நமக்கு இல்லை.
அதோட ஒத்து போகிற சீனா
பட் இதெல்லாமே செவிவெளி செய்திகள் தான். எப்பயுமே நீங்கள் ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு படம் எடுக்கும் போது ஏற்கனவே இங்கே நடந்த பல்வேறு சம்பவங்களோட இன்ஸ்பிரேஷனில் தானே அந்த காட்சிகளே அமையும். அதனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சம்பவமும் அதுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரியான ஒரு காட்சிகள் இருந்தால் நல்லா இருக்குன்னு கூட அதை அவங்க யோசிச்சிருக்கலாம்.
சார்? jananayagan படம் வந்து நடுவில் ரத்தானுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வலைபேச்சில் கூட பேசியிருந்தீங்க. அது என்ன பிரச்சனை சார் அது?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா jananayagan படத்தை வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷனுங்கிற ஒரு நிறுவனம் தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. பெங்களூரை சேர்ந்த ஒரு கட்டுமான நிறுவனம். அவங்க வந்து பட தயாரிப்பு தொழிலுக்கு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா jananayagan படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 20-25 நாளுக்கு முன்னால் அந்த கேவிஎன் நிறுவனத்தில் ஐடி ரெய்டு நடந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக அவங்களுடைய வங்கி கணக்கெல்லாம் முடக்கிட்டாங்க. அதனால என்னன்னா இங்கே படப்பிடிப்பில் அன்றாட செலவுகளுக்கும் அந்த தொழிலாளர்களுக்கு பேட்டா கூட கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 22 நாட்கள் தொழிலாளர்களுக்கு பேட்டாவே கொடுக்கல. சினிமாவில் என்ன வழக்கம் அப்படின்னா 2 நாள் 3 நாள் வந்து இந்த பேட்டா வந்து பாக்கி வைப்பாங்க. ஆனால் ஒர்க்கு அப்படி போயிட்டே இருக்கும். ஒரு 4 நாள் கழித்து சேர்த்து கொடுப்பாங்க. இது வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் ஒரு 22 நாளுடைய பேட்டா பாக்கி அப்படின்னா நிச்சயமாக தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களால் அதை தாக்கு பிடிக்க முடியாமல் ஃபெப்சியில் வந்து இது குறித்து ஒரு புகாராக தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி vijay படம் என்னென்னா இப்போ தன்னிச்சையாக அவங்க அந்த படப்பிடிப்பை நிறுத்திட்டாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய சிக்கலுக்கு வழிவகுத்துருங்கிறதுனால ஃபெப்சிலேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த தயாரிப்பு தரப்பிலிருந்து கூப்பிட்டு பேசும்போது இந்த மாதிரி ஒரு சிக்கல், அதனால தான் எங்களால் கொடுக்க முடியலன்னு சொல்லும் போது இப்போ ஃபெப்சி என்ன சொல்லியிருக்காங்க, அது உங்கள் பிரச்சனை, அதே நேரம் நீங்கள் பேட்டா கொடுக்காம தொடர்ந்து ஷூட் பண்ணீங்க அப்படின்னா தொழிலாளர்களுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ உங்கள் ஷூட்டிங்கை நிறுத்திட்டீங்கன்னா அவன் நாளைக்கு வேற ஒரு படத்துக்கு போவான், அங்கே வந்து அவனுக்கு சம்பளம் கிடைக்கும், அதை வச்சு அவனுடைய வாழ்க்கையை ஓட்டுவான்.
ஆனால் படம் பாதிக்கப்படும்.
ஆனால் உங்கள் படத்துலேயே அவன் இன்னும் ஒரு 20 நாள் ஒர்க் பண்ணான் அப்படின்னா அவன் 40 நாள் சம்பளம் இல்லாமல் என்ன பண்ணுவான் அப்படின்ட்டு இப்போ அந்த படப்பிடிப்பை வந்து தற்காலிகமாக நிறுத்தியிருக்காங்க. முதல்ல என்னன்னா ஐடி ரைடு வந்துச்சுங்கமே என்ன தகவல் வந்துச்சுன்னா அடடா விஜயை குறிவைத்து வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது.
விஜயை டார்கெட் பண்றாங்களா?
அது உண்மை இல்லை, விஜய்க்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது கடந்த கால கணக்கில் ஏற்பட்ட சந்தேகத்தின் விளைவாக நடந்த ரைடு தான்.
இன்னொன்று, வெங்கட் பிரபு அவர்களை சிவகார்த்திகேயன் அவர்கள் நீண்ட நாளாக வந்து லைனப்லேயே வச்சிருக்காரு, அவர் மீட் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. கோர்ட் வந்து வணிக ரீதியாக பார்க்காம பார்த்தாலும் ஒரு vijay ஃபேன்ஸுக்கு ஒரு நல்ல ஹாப்பி கொடுக்கக்கூடிய ஒரு படமாக தானே சார் இருந்திருக்கு. அப்படி இருக்கப்ப ஏன் சிவகார்த்திகேயன் இவர் அலைய விடணும்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ கோட் படத்துக்கு இருந்த ஹைப்புக்கு அந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடைந்திருக்கணும். ஆனால் ஒரு சுமாரான வெற்றியை தான். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
ஏன்னா vijay படம் அப்படின்னால ஒவ்வொரு படத்துக்குமே அது வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணிகிட்டே போகும். கோட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வணிக ரீதியில் வெற்றி படம் தான், மாற்றமே கிடையாது. தயாரிப்பாளருக்கு பெரிய லாபம், விநியோகஸ்தர்களுக்கு பெரிய லாபம். ஆனால் அது இன்னும் லாபத்தை கொடுத்திருக்க வேண்டிய ஒரு படம். இவர் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டில் அதை டீல் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அது வந்து இப்படி ஒரு படமாக மாறிடுச்சு. அதன் காரணமாகவோ என்னவோ தெரில, சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபுவுக்கு கொடுத்த டேட்டை வந்து காலவரையற்ற ஒத்தி வைப்பு அப்படிங்கிற மாதிரி 2026 எண்டுக்கு வந்து அதை தள்ளி வச்சிட்டாரு. இவர் என்ன நினச்சாருன்னா கோட்டை முடித்த உடனே நம்ம சிவகார்த்திகேயனை வச்சு ஆரம்பிப்போம் அப்படிங்கிற பிளான்ல தான் இவர் இருந்தார். ஆனால் இவர் திடீர்னு சுதா கொங்கரா, ஏஆர் முருகதாஸ், சிபி சக்கரவர்த்தி, அப்புறம் குட் நைட் டைரக்டர்னு வெவ்வேறு இயக்குனருடைய படங்களை வந்து இவர் வரிசையாக லைனப் பண்ணி வெங்கட் பிரபு படத்தை வந்து தள்ளி வச்சிட்டாரு. அதில் வந்து இவர் பயங்கர அப்செட்டு. அதெல்லாமல் சிவகார்த்திகேயன்ட்ட கேட்கும் போது பார்த்தீங்கன்னா இவரை எப்படி டீல் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கட்டத்தில் இவரை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவர் என்ன பண்ணாருன்னா இந்த மாதிரி ஆனதுக்கு பிறகு சிவகார்த்திகேயனுடைய ஃப்ரெண்டு அந்த மாவீரன் தயாரிப்பாளர், அவர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு இன்னைக்கு நெருக்கமாக இருக்காருங்கிறதுனால இப்போ அவரை போய் பார்த்து, சார் நீங்கள் எப்படியாவது சொல்லி எனக்கு அந்த டேட்டை கொஞ்சம் வாங்கி கொடுங்கங்க. அவரும் ஓகே ஓகே நான் சிவா கிட்ட சொல்கிறேன்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. இதில் பெரிய துரதிருஷ்டம் என்னென்னா வாரத்துக்கு 2 நாள் அவர் ஆஃபீஸில் போய் முழு நாள் உட்கார்றாராம். ஏன்னா அதான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவு பெரிய இயக்குனர், அஜித் vijay எல்லாம் வைத்து படம் எடுத்த ஒரு இயக்குனர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சினிமாவுக்கு வந்து ஒரு தயாரிப்பாளர் ஆஃபீஸில் போய் காத்து கிடக்கிறதுங்கிறது எவ்வளவு ஒரு துரதிருஷ்டவசமான சூழல்.
எவ்வளோ பெரிய டேரக்டர்.
அதான் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இருந்தால் இந்த நிலைமை உங்களுக்கு வந்திருக்காது. இல்லை சிவகார்த்திகேயன் உங்கள் ஆஃபீஸில் வந்து உட்காந்துருப்பார்ல, சார் அடுத்து என்னை வச்சு பண்ணுங்க சார்னு வந்து உட்காந்துருப்பாரு. பட் அந்த வாய்ப்பை வந்து வெங்கட் பிரபுக்கு எடுத்து
இறுதியாக ஒரு கேள்வி சார், குட் பேட் அக்லியோட பிஸ்னஸ் கட் வந்து வெளியாகி இருக்கு, அது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல்லாம் வெளியாகுது. அந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு?
அது நிச்சயமாக அது அஜித் ரசிகர்கள் கொண்டாடுகிற ஒரு படமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய அனுமானம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோடு அந்த படத்தை பார்த்து ரசிக்கிற படமாக இருக்குமா அப்படின்னா அதில் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா படத்தினுடைய டைட்டில் good bad ugly. ஏன்னா ஸோ அதில் ஒரு கேரக்டர் தான் குட்டாக இருக்க போகுது. அந்த பேட் அண்ட் அக்லி கேரக்டருங்கிறது நிச்சயமாக குடும்பத்தினரோடு நாம் பார்க்க தடுமாறுகிற தயங்குகிற கேரக்டராகவும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அஜித்துடைய ரசிகர்கள் வந்து அந்த படத்தை நிச்சயமாக கொண்டாடுவாங்க. பட் எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது என்ன அப்படின்னா, இந்த படத்தினுடைய அந்த ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸை வந்து ஒரு விநியோகஸ்தர்கிட்ட போட்டு காட்டியிருக்காங்க. அவர் படத்தை பார்த்துட்டு பயங்கரமாக மிரண்டாராம். அவர் பார்த்து முடிச்சுட்டு அவர் என்ன நினச்சிருக்காரு, நம்ம பார்த்தது வந்து ஒரு 10 நிமிஷம் டியூரேஷன் அப்படின்னு தான் அவருடைய மைண்ட்லேயே இருந்துதான். அப்புறம் தான் டைரக்டர் சொன்னார், சார் நீங்கள் பார்த்தது 20 நிமிஷம் காட்சிகள் அப்படிங்கும்போது இவருக்கே ஆச்சரியமாக இருந்திருக்கு. என்னென்னா அந்த அளவுக்கு அந்த 20 நிமிட காட்சிகளும் பயங்கர விறுவிறுப்பாக இருந்திருக்கு. அந்த 20 நிமிடத்திலே பார்த்தீங்கன்னா அந்த 2 கேரக்டருடைய அலப்பறை வந்து அப்படி இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைத்த தகவல். ஸோ இதையெல்லாம் வச்சு சொல்லும் போது இது ஒரு ஜனரஞ்சகமான படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். ரொம்ப பிஸியான ஷெடியூலில் உங்களோட நேரத்தையும் கருத்துக்களுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி.